முருகர் கேட்பார், பிரம்மா கிட்ட கேட்பாங்க. பிரம்மாக்கு வந்து தெரியல. பிரம்மரை வந்து தலையில ஒரு கொட்டி கொட்டிட்டு ஆஹ் ஜெயில போட்டு வச்சிருவாரு.
அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவார். ஜெய் ஜெயிலில் போட்டுருவார். அப்போவே லாக்கப்லாம் வச்சுருந்துக்கிறாங்க.
ஆமா, இருந்திருக்காங்க.
ஆ
அதே மாதிரி எந்த கடவுளுக்கும் தெரியல.
ஆ
இது நான் டிவியில பார்த்தால கேட்கறேன்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் சொல்றாங்க, பிரம்மர் அவரு, அவரை விடுதலை பண்ணு அப்படி.
ஆமாம்.
சொ- அப்புறம் அவரே பிரம்மர், நான்முகர், எல்லா வேதங்களையும் தெரிஞ்சவர். அவருக்கே பிரணவத்தோட பொருள் தெரியலனாக்கா அவருக்கு இந்த தண்டனை தேவைதான் சொல்லிட்டு விட மாட்டேன்ட்டாங்க.
ஆ சரி
எல்லாம் சிவனு கேக்குறாங்க, ஆஹ் பார்வதியும் கேக்குறாங்க, எல்லா விஷ்ணு எல்லாரும் கேக்குறாங்க.
சரி.
சரி, நீங்க பிரணவத்தோட பொருள் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அவரும் சொல் சிவனும் சொல்லல.
ஆ சரி.
அப்போ உங்களுக்கே தெரியலனாக்கா அப்ப நான் சொல்றேன், நீ உபதேசம் என்ன நான் சொல்றேன் அப்படின்னு அவர் குருவா இருந்து மகன் இல்லையா தெரியல அதாவது
நீ என்ன ஒரு மு ஒரு முடிவோடு வந்துக்கிறியா இன்னைக்கு? இல்லை, ஏதோ ஒரு முடிவோடு தான் வந்துக்கிற மனசில். ஏன் உங்க வீட்டுக்காரர் சொல்லி அனுப்பிச்சாரா போய் இன்னைக்கு எல்லாரும் காவு போட்டுன்ட்டு?
ஐயோ அவரெல்லாம் சொல்ல மாட்டாரு, அவருக்கே தெரியாது சார் ஐயா நான் உங்ககிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு.
ஆ சரி, சொல்லு சொல்லு சொல்லு.
சார் அப்போ வந்து உட்காந்து அப்புறம் அவர் சரி நீ சொல்லுப்பான்னு சொல்லவே அவர் காதுல இவர் ம சிவன் வந்து குரு சிஷ்யனா இருந்தோம், முருகர் வந்து குருவா இருந்தோம். அவர் பிரணவத்தோட பொருள் சொல்றாங்க. அது வந்து சூக்ஷ்மாவும் காதுல தான் சொல்றாங்க. இது இந்த திருவிளையாடல் வந்து சிவனுக்கே தெரியலையா அந்த பிரணவத்தோட பொருள்? என்னோட கேள்வி
தெரியும்
தெரியும். அப்போ ஏன் அவர் வந்து மகனுக்கு தெரிஞ்சிருக்கான்னு டெஸ்ட் பண்றதுக்காக அவர் வந்து
எப்பவுமே. இப்போ இங்கே எல்லாரும் கீழே உட்காந்துங்கிறாங்க, நான் மட்டும் மேலே உட்காந்துங்கிறேன். அப்போ மேலே உட்காருவன் குரு, கீழே உட்காருவன் சீடன்.
சிஷ்யன்
அப்போது குருவாகப்பட்ட முருகன் மேலே உட்காந்துங்கிறாரு இல்லையா?
ம் ஆமா,
அப்பாவாக இருந்தால் கூட விஷயம் தெரியலன்னா கீழே உட்காரணும்.
கீழே தான் உட்காந்துருக்கோம்.
அதனால சிவபெருமான் கீழே உட்கார்ந்தாரு. என்னுடைய பொருள் என்ன அப்படின்னா, சிவத்துக்கு பொருள் தெரியும்.
ம்
ஆனால் நீ ஒரு இடத்துல போய் ஒரு கேள்வி கேட்கும்போது அப்போ உனக்கு தெரியாதானே நீ கேட்குற.
ஆமா,
நீ தெரிஞ்சுக்கணுன்னா கீழே உட்கார், நான் தெ சொல்கிறவன் மேலே உட்காருவேன்ட்டார் இல்லையா?
மேல
இப்போ இங்கே வந்து எல்லாரும் யோகம் பண்ணுறாங்க, உபதேசங்கள் வாங்குறாங்க, எல்லாரும் நான் பாடம் பண்ணுறேன்றாங்க. ஆனால் இந்த உபதேசங்கள் எதுக்காக வாங்குறோம், ஏன் செய்கிறோம், யாராவது கேட்டால் இதுக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு தெரியாது.
தெரியும்.
ஆனால் எல்லாரும் யோகம் பண்ணுறாங்க.
ம்
பிரம்மா என்ன பண்ணாரு, அது மாதிரி எல்லாத்தையும் படிச்சுக்கின்னு இருந்தார். அது ஏன் படிக்கிறோம், அதுக்கு பொருள் என்னன்னு அவருக்கு தெரியாதுன்ட்டார். அதனால முருகன் பிடிச்சி அவரை ஜெயிலில் போட்டு ரெண்டு காவலாளி விட்டு நல்லா நவுத்து லட்டி எடுத்துக்கின்னுட்டாரு.
அதை கொட்டு வேற வைக்கிறாரு.
அதான் நான் ஒரு கொட்டு கொட்டு போறேன், நீங்க மீதி கவனிச்சிங்க. ஸ்டேஷன்ல போனா இன்ஸ்பெக்டர் ஒரு அறை தான் அறிவார், போலீஸ்காரனை விட்டு கவனிச்சிட்டுன்னுவாங்க. அவங்க ஆள் ஆளு பிச்சு பிடிங்கிடுவாங்க. அது மாதிரி பிரம்மாவை என்ன பண்ணார், இவர் ஒரே ஒரு கொட்டு கட்டி உள்ள தள்ளி போட்டு இருக்கிறவங்களெல்லாம் போட்டு நவுத்தம் பண்ணிட்டார். அதனால காட்டினாங்க. இப்போ இவர் சீடனானார். யாரு? உலகத்தை படைச்சவரே சீவன சீடனானாரு. முருகனை படைச்சவரே சீடனானாரு. ஆனா புள்ள குருவானான். இதுக்கு பொருள் என்ன? என்ன பொருள்? ஏன் இப்படி வச்சாங்க ஐதீகம் அப்படின்னா சரியா வச்சுக்கிறாங்க.
தெரியல.
முட்டாள்தனமா அறிவுபூர்வமா வச்சுக்கிறாங்க. காற்றுன்றது எல்லா பொருளுக்கும் மேல பறக்கக்கூடியது இல்லையா?
ஆமா, கீழே.
மற்ற பொருளெல்லாம் காற்றுக்கு கீழே தான் இருக்கும். அப்போ முருகன்றவன் காற்று
ம்.
இல்லையா?
ஆமா, அழகு.
முருகன்னா அழகு, அழகுன்னா உயிர், அதானே?
ஆமா.
அப்போ முருகனா காற்றா இருக்கிறார். அப்ப காற்றா இருக்கிறதால கடவுளே கீழே தாங்கிறார், காற்று மேல இருக்குது. அதுதான் அங்க குரு சிஷ்யனா காட்டுறது. இதுக்கு ரொம்ப அழகான ஒரு பாடல் இருக்குதும்மா. என்னத்தம்மா சொல்றது, நான் எவ்வளவுதான் சொல்றதும்மா. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈஸ்வருடன் பேசும் முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளி மனமுணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அந்தமான அருணாசல பெருமாளே. அப்போ இந்த ஆறு ஆதாரத்திலையும் மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஜ்ஞை, இந்த ஆறு ஸ்தானத்திலையும் காத்து கடந்து போகுது. மீதி எல்லாம் அந்தந்த ஸ்தானத்தில் தான் நிற்குது. அப்போ சிவபெருமான அவர் ஸ்தானத்தில் தான் நிற்கிறார். அவர் புள்ளையா இருக்கிற காற்று அவருக்கு மேலே போகுது. அதனால அது தகப்பன் சுவாமின்னு வச்சாங்கம்மா. இதான் அதுக்கு பொருள். புரிஞ்சுதா?
அப்ப காதுல ரகசியமா சொன்னதையா
<laughs>
பிரணவத்தோட போற ஓம்காரம் தான்
இல்ல ஓம் தான் ஐயா. ஓம் ஓம் பிரணவம் வந்து.
காதுல ரகசியமா சொன்னது பிரணவமன். காதுல ரகசியமா சொன்னது ஓம் என்ற ஒரு பொருள்.
பொருள்
ஆனா அந்த ஓம்ன்றதுக்குள்ள என்ன இருக்குது, அதுதான் பிரணவம்.
இருக்கு.
அகார உகார மகாரம், இதுதான் ஓம். அப்ப இந்த அகார உகார மகாரம் ஓம்னா அது என்னாதது? இங்கிலீஷ்ல சொன்னா நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் இல்லையா?
ஆமா
அப்ப அது என்னது அப்படின்னா நெருப்பு, காத்து, சப்தம்.
சரி.
இது மூணு தான் உலகத்தையும் இயக்குது, நம்மளையும் இயக்குது. இந்த மூணு இல்லைன்னா இந்த மண்ணுன்றதும் யூஸ் ஆகாது, ஆகாயன்ற தலையும் யூஸ் ஆகாது. இந்த மூணு தான் இயக்கத்தில் இருக்குது. இந்த மூணும் சேர்ந்தால்தான் ஓம். இப்போ ஒரு சிவன் கோயிலுக்கு போறீங்க, சிவபெருமானேன்னு கும்பிட்டுன்னு போக மாட்டீங்க, ஓம் நமச்சிவாயான்னு.
ஆமா
ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகணுங்க, ஓம் நமோ நாராயணான்னு போவீங்க. ஒரு அம்பாள் கோயிலுக்கு போவோம், ஓம் சக்தி, இப்படிதான் சொல்லி போறீங்க.
ஆமா.
சக்தி சக்தி பெருமாளே பெருமாளேன்னு போறீங்களா? என்ன ஏன்னா அந்த ஓம்ன்றது சேர்க்கலைன்னா அங்கே கடவுளுக்கே வேலை கிடையாது.
இல்ல.
அதனால அந்த ஓம்ன்றது தான் உலகம், ஓம்ன்றது தான் பிரணவம். ஒரு விதையை ஏற்ற போய் மண்ணில் நட்டீங்கன்னா அது முளைச்சி வரும்போது ஓம் வடிவில் தான் வரும் இல்லையா?
ஆமா.
உலகத்தில் பாரு எவ்வளோ பேர் அதிசயத்தை கண்டுபிடிச்சி வச்சுக்கிறான் பாரு.
ஆமா.
கேட்டா விஞ்ஞானின்றான். தாயினுடைய கர்ப்பத்தில் குழந்தை இருக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த காதோர கையை வச்சுக்கின்னு அப்படியே அது ஓம் வடிவில் தான் இருக்கும்.
சொல்லியிருக்கீங்க. ஓம் வடிவம் இருக்கும்.
அப்போ இந்த உலகம்ன்றது பிரணவத்துக்குள்ளதான் அடக்கம், உயிரினங்களும் பிரணவத்துக்குள்ளதான் அடக்கம். அதனால இதை நீ தெரிஞ்சுக்காத நீ என்ன படிச்சு என்ன பண்ண போற, ரெண்டு கொட்டு உள்ள ஒரு சாத்து, இதாம்மா நடந்தது. சொல்லுமா
ஆ, எனக்கு ஒரு திருப்புகழ்ல ஒரு பாட்டுல ஒரு கேள்வி இருக்கையா, அருணகிரிநாதர் எழுதுனது.
சொல்லுமா.
வாத்தினை அடர்ந்த வேள்விழியர் தங்கன் மாயம் அத்தொழிந்து தெளியேனே, மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே, ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகம் அதை தந்து எனை ஆழ்வாய். அந்த ஜோதி நாதமொழி விந்து வான உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே, ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகம் அதை தந்து என்னை ஆழ்வாய். ஐயா, பூ போடுறோம், நாதம் கேக்குது, எல்லாமே அந்த அழகா புரியுற மாதிரி இருக்கு. ஜோதி உணர்கின்ற வாழ்வே சிவம் என்று அப்படின்னு ஆன பிறகு அதை ஏன் ஐயா அருணகிரிநாதர் சோகம் அப்படின்ற எதுக்கு அது கேக்குறாரு?
ஆமா,
அது எவ்வளவு பெரிய சந்தோஷமான பேரின்பம் இல்லையா?
இல்லை இல்லை, இங்க இது மனிதனுக்கும் கடவுளுக்கும் இதான் வித்தியாசம்.
அது எதுக்கு சோகன்ற அந்த
மனிதன் வந்து கடவுளை கும்பிட்டுக்கினே இருக்க ஆசைப்படுவான்.
ம்
ஆனா மனிதன் கடவுளா ஆகும்போது வருத்தப்படுவான். ஏன்னா செயல் போயிடும். பதினாறாயிரம் பாட்டு பாடினார் அருணகிரி இல்லையா?
ஆமா
ஆனா இன்னைக்கு கிடைச்சது ஆறாயிரம் பாட்டு தான் அவருடைய பாடல். அப்போ அவர் மனிதனா இருந்து இந்த உலகத்துக்கு நல்ல விஷயங்களை சொல்லும்போது அவர் சந்தோஷப்பட்டாரு. ஆனா இந்த மனித ரூபம் ஜோதியில போய் சேரும்போது வருத்தப்படுறாரு. இனி நான் உலகத்துக்கு ஒன்றும் சொல்ல முடியாத போதே அப்படின்ற வருத்தப்படுறாருமா இல்லையா?
சொல்ல முடியலையே. ஓ, அதுக்காக வருத்தப்படுறாரு. ஆமா ஐயா.
இதைதான் ரொம்ப அழகா சொல்லுவார் அருணகிரி. இப்போ கோவில்ல போற அதுல நீ இப்போ பாடின பாட்டுல சொ வானவரெல்லாம் வந்து சிவனை கூட வணங்கல, முருகனை தான் வணங்கினாங்க.
ம் ஆமா
ஏன்னா வானவர்களை அரக்கர்கிட்ட இருந்து மீட்டெடுத்தது முருகப்பெருமான்.
ஆமா. அது இன்னொரு பாட்டு கூட ரொம்ப அருமையா இருக்கும் ஐயா. அதுல சேட்ட நாராட அகிலமேரும் நீராட அது
ஆமா ஆமா, அதை எப்படி ஏன் சொல்றேன்னா, அவர் என்ன பண்றாருன்னா, அவர் பேர் என்ன, நான் நம்பியாண்டான்.
நம்பியாண்டார்.
ஆமா, நம்பியாண்டான். திருவண்ணாமலையில் நம்பியாண்டான்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்
அவரு வந்து காளி பக்தன். அவர் காளி உபாசகர் அவர், காளியை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறார். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த சாமியார் அவர். அருணகிரி வந்து இது மாதிரி மகான் ஆன உடனே அவருக்கு ஒரு பொறாமை, இவ்வளோ பாடல்கள் பாடுறோம், அவன் எல்லாரையும் இவரை ம மதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, நம்மளை யாரும் மதிக்க மாட்டோம்ன்றாங்களே, இப்போ இவனை எப்படியாவது அசிங்கப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரி கிட்ட கேட்குறாரு. இது மாதிரி நீ முருக பக்தன், முருகனை பார்த்தேன்னு சொல்றியே, இங்கே ஏதாவது சாட்சி காட்ட முடியுமா அப்படின்ட்டு. ஆ காட்ட முடியும் அப்படின்றாரு. எப்படி காட்டுவேன்றார். இங்கே நான் பாடும்போது மயில் வரும், முருகன் வருவான் அப்படின்றார். சரி வரவை காட்டு பார்க்கலான்றாரு. இவர் எவ்வளோ பாடல் பாடுறாரு, ஆனால் வரலங்க. ஏன்னா அம்பாள் உபாசகர் என்ன பண்ணிட்டான், முருகனை அம்பாள் உபாசகர் பண்ண உடனே முருகனை அம்பாள் பிடிச்சி வச்சுக்கினான்.
ஓ
அதனால இங்கே வர முடியாமல் போயிடுச்சு.
ஓ
அதுக்காக இந்த பாட்டை பாடுவார்.
ஆமா, அதுல சேட்டனாராட அபிநமீராட அபின காளி தானாட அவளோட.
ஆமா, இந்த குண்டலியா இருக்கிற அம்பாள் அபின காளி, அவ அவ மறக்கணும்.
ஆமா
தன்னை மறந்தால்னா இந்த குழந்தைய விட்டுடுவா.
ஆமா,
அவ உணர்வோடு இருக்கிற வரைக்கும் இந்த குழந்தைய பிடிச்சி வச்சிருப்பா அப்படின்னுட்டு இந்த பாடலை அவர் பாடின உடனே காளி மெய் மறந்து நின்றுடுவா, குழந்தைய விட்டுடுவா, அங்க மயில் வந்து உட்காந்துடுவோம்.
ரொம்ப அருமையான பாடல் ஐயா அது. குழந்தை வந்து அப்போ அம்பாளை வசியம் படுத்துறதுக்காக அந்த பாட்டு பாடணும்.
ஆமா, அதனால இது எல்லாமே ஒரு அற்புதமான விஷயங்கள்.
பாட்டு ஐயோ ரொம்ப பொக்கிஷம்
ஆனா இதனுடைய பொருட்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம பாட்டு பாடுறது பெரிய விஷயமே இல்லை.
தெரிஞ்சு
பசங்கிட்ட கொடுத்தா விட புக்கில் இருக்கிற பாட்டு பாடிடும்.
பாடு,
ஆனா நாலாயிரம் பாட்டை நீ தெரிஞ்சுக்காத, நாலே நாலு பாட்டு தெரிஞ்சுக்கோ.
அது உண்மைதான் ஐயா.
ஆனா பொருள் தெரிஞ்சுக்கோ.
இந்த பாட்டு கூட திருப்புகழ் பாட்டு வந்து நான் பத்தாவது படிக்கும் போது தான் ஏன் கத்துக்கிட்டேன். அப்போ கூட எல்லா பாட ராகமா பாட சொன்னா அழகா பாடிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனா இப்போ இந்த கொஞ்சம் வருஷமா தான் இந்த உபதேசம் வாங்கின பிறகு ஒரு ஒரு பாட்டுக்கும் நான் திருப்பியும் ப்ளே பண்ணி கேட்கும் போது தான் அந்த அர்த்தங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையும் வருது.
இல்லைம்மா, இப்போ இல்லை, சித்தர்களுடைய புக்குகளை நான் எத்தனையோ பேருக்கு முதல்ல வாங்கி கொடுத்துருக்குறேன், படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம். ஆனால் அவங்கெல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்க, இதை படிச்சுட்டு ஒன்றும் புரியல சாமி, எனக்கு திருப்பி கொடுத்துருவாங்க.
ரோஜன் ஆமா
ஆனால் உபதேசம் வாங்கினவங்களுக்கு படித்தா புரியும்.
புரியுது.
ஏன்னா அதில் எழுதி இருக்கிறது தான் உபதேசம், உபதேசம் தான் அதில் எழுதி. ஆனால் இங்கே உபதேசம் வாங்காத அதை படிச்சீங்கன்னா ஒரு விளக்கமும் புரியாது.
ஒண்ணும்
இதை அருணகிரிநாதர் இந்த ஆறு ஸ்தானத்தை பற்றி பாடுவார். பாடும்போது நாத விந்து கலாதி நமோ நமோ, வேத மந்திர சொரூபா நமோ நமோ, ஞான பண்டித சாமி நமோ நமோ அருள் தாராயா அப்படின்னு பாடுவார்.
இது கலாதி நமோ நமோ வேத மந்திர ஸ்வரூபா நமோ நமோ பண்டித சாமி நமோ நமோ வேயூர் கோவில்.
இது காரணம் என்னன்னா, ஒரு ஒரு ஸ்தானத்துலேயும் அந்த நாதமும் விந்தும் கலந்து தான். விந்துன்னா ஒலி, நாதம்னா ஓசை, இது ரெண்டும் சேர்ந்து தான் நம்ம உயிராகவே இருக்குது, இயக்கமே பண்ணுது. அதனால இது எங்கே இருக்குது அப்படின்னா இருப்பிடம் ஒன்று தான், ஆனால் உடல் முழுக்க பாஞ்சிருக்குது. அது அது பாயாத இடத்துல உடல்ல உணர்வு இருக்காது.
ஆ
அதனால இது உடல் முழுக்க இருக்குது. ஆனால் இதுக்குன்னு சில ஸ்தானங்கள் இருக்குது அப்படின்றத அந்த பாடலினுடைய கடைசியில சொல்லுவார். ஏழுதளம் புகழ் காவேரி யாழ்வினை சோழ மண்டல மீதேரி மனோகரா ராச கம்பீர நாடாளும் நாயகா வயலூரா அப்படின்னு.
காவிரி யாழ்வினை சோழ மண்டல மீதே மனோகர கம்பீர ராஜா நாயக வயலூரா. ஆமா அருமை ஐயா.
அப்படியே இந்த முருகங்கிட்ட வேல் வச்சுன்னுக்கிறாரு, அந்த ஆள் மயில் வச்சுங்கிறாரு, ஒரு சேவல் வேறு வச்சுங்கிறாரு. இதெல்லாம் வந்து கடவுளுக்கு எதுக்கியா அப்படின்னு கேப்ப கேள்வி வரும் இல்லையா?
ம். ஆமா ஆமாங்க.
ஆனா இதனுடைய நிறங்களையும் இதனுடைய செயல்களையும் யோசிக்கிறதே இல்லை மனுஷன். ஏன்னா
ஆனா இதுக்கெல்லாம் ஒரு கதை கூட இருக்கு இல்லையா? சேவல்.
கதை இருக்கட்டும், கதை இல்லாத போட்டோமா, நிஜம் என்னன்றதை இவனால் அறிய முடியாது, இல்லை தவிக்கிறான் மனுஷன் இல்லையா?
ம்.
ஒரு சேவல் இருக்குது, ஒரு வேல் இருக்குது, இல்ல ஒரு மயில் இருக்குது, ஒரு பாம்பு இருக்குது.
ஆமா ஆமா.
பா மயில் இருக்கிற இடத்துல பாம்பு நிற்காது, ஏன்னா கொத்தி போட்டுரும். ஆனா இங்க எல்லாம் ஒன்னா ஒத்துமையாகுது, மூணுங்குது.
எல்லாமே ஒண்ணாமே இருக்கு. ஆமா
இதுக்கு என்ன காரணம்டான்னு மனுஷனுக்கு புரியல. முருகர் பாம்புக்கு எல்லாம் வச்சுன்னு நல்லா சவிக்கமாக்குறாரு, இந்த பக்கம் ஒரு பொம்பளை வச்சுக்கினாரு, அந்த பக்கம் ரெண்டு பொண்டாட்டியை வச்சுன்னு வேற ஜாலியாக இருக்கிறாரு அப்படின்னு மனுஷன் வாழ்ந்துன்னுங்கிறான்.
சார், ரெண்டு பொண்டாட்டி.
ரெண்டு பொண்டாட்டின்றது பொண்டாட்டி கடவுளுக்கு நேரத்துக்கு ரெண்டு பொண்டாட்டி தான் ஒன்றுமா சம்பாரிச்சு சோறு போடுறோன்னு நாலு பொண்டாட்டி வைக்கிறான். ஆனால் அந்த சம்பாதிக்க வேண்டியதில்லை, அறுபது ஆயிரம் பொண்டாட்டி கூட வச்சுக்கலாம். ஆனால் அது ஏன் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி யோசிக்கவே இல்லைம்மா இந்த மனுஷன். மனிதனுடைய வாழ்க்கை உலகத்துல இன்பமும் துன்பமும் கலந்தது. இந்த இன்பம் துன்பம் எதிலிருந்து உருவாகுதுனாலும் ஒரு பெண்ணுகிட்ட இருந்து தான் உருவாகுது இல்லையா? அதனால ரெண்டு பெண்களை வச்சுக்கிறான். ஒரு பெண்ணுகிட்ட இன்பத்தை அடைஞ்சுன்னா இன்னொரு பெண்ணுகிட்ட துன்பம் வந்துடும்.
ஆ.
இந்த துன்பம் வரும்போது இன்னொரு பொண்ணுகிட்ட போயிடணும் நீ இன்பத்தை அடையிறதுக்கு. அப்போ மாறி மாறி வர்றது உலகத்துல இன்பமும் துன்பமும் சேர்ந்ததான் வாழ்க்கைன்னு தத்துவம் தான் அது வச்சிருக்குது.
முருகன்.
இப்ப இந்த பாம்பு மயில் இதெல்லாம் வச்சிருப்பார். அருணகிரி ரொம்ப அழகா சொல்லுவார். ஆடும் பரி வேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணி அருள்வாய், தேடும் காயமா முகனை செறிவில் சாடும் தனியானை சகோதரனே, உல்லாச நிரகுல யோக சல்லாப வினோதனும் நீ அலையே, எல்லாம் அறை என்னை இழந்த நல்லாம் சொல்லாய் முருகா சூரபூபதியன்வார்.
சேவல் என்ன சகோதரன் யோக நீ அலையோ நீ என்னை அளந்தனெல்லாம் சுரபூபதியே.
இதையெல்லாம் சொன்னவர். இந்த சேவல் என்ன என்னன்னா தொண்டை, நம்ம கத்துறது அதனால தான் கத்துறோம். மயில் என்னன்னா நம்மளுடைய மூச்சு நீல நிறம், அது பறக்கக்கூடியது. பாம்பு என்னன்னா குண்டலி. வேல் என்னன்னா இந்த மூச்சு அடி வயிற்றுலேருந்து உச்சி வரைக்கும் போய் நிற்கிறது வேல். இதுல ஏதாவது பொய் இருக்குதா பாரு, இவ்வளவையும் ஒரு இடத்துல அமைக்கிறான்.
ஆமா.
ஆனா மண்டையனங்களுக்கு புரியாம இதை எதை எதையோ கதையாக்கின்னுக்கிறானுங்க. இல்ல சொல்றாரு, மனசு கெட்டு போச்சுப்பா, என் மனம் நல்லா இல்லைப்பா, என் வாழ்க்கையே போயிடுச்சு அவ்வளவுதான்பா அப்படின்னு சொன்னா அதுக்கு அருணகிரி சொல்றாரு, கெடுவாய் மனனே கதிக்கேல் கரவது இடுவாய் வடிவேல் இறைதால் நினைவாய், சுடுவாய் நெடும் வேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையமே, அமரும் பதிகேல் அகமாமனு பிரம்மம் கெட மெய்ப்பொருள் பேசியவா, நாகாசல வேலவ நலகவி தியாகா சுரலோக சிகாமணியே, செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் என்றால் அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேன.
அருமை.
இல்ல இப்படி கத்தின்னு கிடக்குறேன் நான், இது உனக்கே நியாயமாக்குதா?
ஆமா.
அப்போ நீங்க இவ்வளவு முருகர் இவ்வளவு பவர், அவ்வளவு சக்தி உள்ள கடவுளாக்கா, எனக்கு என்னமோ சிவனோட முருகர் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்க மாதிரி தான் தோணுது. அவரை படிச்சதுதான் அது.
இப்போ நான் ரொம்ப பவரானுவேன் இல்லை, ஆனா என் புள்ள என்னை விட பவரானுவேன்.
ம். ஆமா,
ஏன்னா எனக்கு வயசாயிட்டேன்ல, அப்பா என்னை பிடிச்சி தள்ளி கொண்டு போடுவான் அவன். அது மாதிரி சிவனுடைய புள்ளிக்கு சிவனை விட பவர் ஜாஸ்தி.
பவர் ஜாஸ்தியா தான் இருக்கு.
இந்த நம்ம ப- உபதேசத்துல ஸ்தூல உபதேசம் சூட்சும உபதேசம்னு இருக்குங்களா ஐயா?
ஆ இருக்குதுப்பா.
அதில்
கழுத்துக்கு கீழே கொடுக்கறதெல்லாம் ஸ்தூல உபதேசம், கழுத்துக்கு மேலே கொடுக்கறதெல்லாம் சூட்சம உபதேசம்.
அது அதில் இந்த முதல் நான்கு ப உபதேசம் வந்து கழுத்துக்கு கீழே தான் வர மாதிரி இருக்குது.
மூணு உபதேசம் தான் கழுத்துக்கு கீழே, மீதி உபதேசம்லாம் கழுத்துக்கு மேலே.
மூணு உபதேசம். ஆமாம் ஆமாங்க ஐயா.
அது எப்படி நடக்குதுன்னு தெரியல. மீதி மூணு உபதேசமும் நீ செய்யறது உனக்கு தெரியும். ஆனால் கழுத்துக்கு மேலே வாங்குற உபதேசம் எப்படி நடக்குதுன்னு உன்னாலே அறிய முடியாது. அறிய முடியாது ரகசியம், அறிஞ்சது ஸ்தூலம்.
சரி சரி.
இப்போ உள்ள உயிர் இருக்குது, பார்க்க முடியுதா?
இல்லை.
ஆனால் உடலை பார்க்க முடியுது.
ஆமாங்க.
இதுதான் ஸ்தூலம் சூட்சமன்றது. உள்ள இருக்கிறது அறிய முடியல, அது ரகசியமா இருக்குது. ஆனால் பார்த்தது அடையாள பொருள், இது வெளியே தெரியுது. அதனால உபதேசங்களும் அப்படி இருக்குது.
இந்த பிறவி பிறவி
செய்யணும்பா, செய்தால்தான் பலன், செய்யாம ஒரு பயணம் கிடையாது.
சரிங்க. பிறவி பிறவிக்கு நம்ம என்ன பண்ண முடியுங்க ஐயா? அடுத்த
இப்படியே தான் லோல் பண்ணணும், வேற என்ன பண்றது? நம்ம தலைவிதி அது
இந்த உயிரை உணர்ந்தா மட்டுமே சாத்தியம். உயிரை உணராதவங்களுக்கு ஒன்றுமே இல்லை.
ஒரு சாத்தியமும் கிடையாதுப்பா. வாழ்க்கை ஃபுல்லா ஒவ்வொரு பிறப்புலையும் உதப்பட்டு தான் சாகணும். அதுல சிக்காம இருக்கணும்னா நீ உன்னை உணரணும், உலகத்தை உணர்ந்து இப்போ உனக்கு ஒரு பயன் இல்லை. வேலாயுதம் என்கிட்ட உபதேசம் வாங்க வந்தார். முதல் முதல் உபதேசம் வாங்க வர்றார். ஆனா அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்தவர். கடவுள் இருக்குதுன்னா இல்லைன்னுவார், இரு இல்லைன்னா இருக்குதுன்னுவார்.
ஆ
ரெண்டாவது நிறைய படிப்பு. லைப்ரரியில் பூந்துட்டாருன்னா லைப்ரரி மூடுறது கூட தெரியாது, தன்னை மறந்து படிப்பான் அந்த அளவுக்கு. அதனால தான் இன்னைக்கு நம்ம புக்கு சரம்பாத்தால் பரம்பாக்கலாம், மௌனம் பசுமது ரெண்டும் அவன் ஏதந்தது தான் அந்த அளவுக்கு.
ஆமாங்க ஐயா. ம்
ஆனால் அவனை இட்டுன்னு வர்றதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா இவன் ஏடா கூடமா கேள்வி கேட்பான், அப்புறம் குரு மாட்டிக்க போறாரு அப்படின்னு பயந்துக்கு இட்டுன்னு வரான். அப்புறம் என்கிட்ட கேட்டாங்க, இது மாதிரி சாமி அப்படின்னு. அட என்னையா இட்டுன்னு வாயா, எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்கிறேன், இல்லைன்னா அவங்ககிட்ட நான் தெரிஞ்சுக்கிறேன் போய், இதில் என்ன வேற்றுமை இருக்குது, நான் சொல்கிறதால நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, அவங்ககிட்ட கேட்கறதால நான் ஒன்றும் சின்ன பையன் இல்லை அப்படின்னு. அப்புறம் வந்தான். அவன் சொன்னேன், நான் இதை படிச்சுக்கிறேன் அதை படிச்சுக்கிறேன் எல்லாத்தையும் படித்தேன் சாமின்னா. நான் சொன்னேன், சந்தோஷம்பா, நீ எல்லாத்தையும் படிச்சுக்கிற, உன்னை படிச்சியான்னு. என்ன எப்படி படிக்கிறது சாமின்னா, எல்லாத்தையும் படித்த எல்லாம் உலகத்தில் இருக்க போகுது, உன்னை படிக்கலாம் நீ இருக்க மாட்டியேன்னு.
ஆமாம்
அன்னைக்கு வந்து உபதேசம் வாங்கினேன். என்னைக்கு சுனாமி வந்து தெரியுமா?
ஆமாம், ரெண்டாயிரத்தி நாலு.
ஆ, அப்போ உபதேசம் வாங்கினோம். அதுக்கப்புறம் அவன் போய் அவன் புள்ளையெல்லாம் இட்டுன்னு வந்து உபதேசம் வாங்கினா இன்னைக்கு ஓரளவு நல்ல உயர்ந்த இடத்துல இருக்கிறான். ஏன்னா உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கினா அரசியல்வாதிக்கு தேவை, உலகத்தை பற்றி தெரிஞ்சுனா வரலாறு எழுதுறவனுக்கு தேவை. உனக்கு என்ன உலகத்தை பற்றி தெரியணும்? உனக்கு உன்னை பற்றி இல்லை தெரியணும்.
அதனால ஒவ்வொரு மனிதனும் தன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுதான் அவனுக்கு உதவும். உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டால எனக்கு என்ன உதவும்? ஊரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டால எனக்கு என்ன உதவும்? அவரு இப்படி இருக்கிறாருங்க, இவர் அப்படி இருக்கிறார், அவர் எப்படின்னாக்கிறார், நீ எப்படி இருக்கிறன்னு யோசி. அதனால ஒவ்வொரு மனிதனும் தன்னை உணரணும். தன்னை எவன் ஒருத்தன் உணர்ந்தானோ தலைவனை பார்க்கலாம். தன்னை உணராதவனுக்கும் தலைவனுக்கும் உறவே கிடைக்காது சாமி. இதுதான் ஆன்மீகம்.
அதே மாதிரி மகானுங்க எல்லாமே இடம் பயந்துட்டே இருந்தாங்கல்ல.
ஆ
பொதுவாக ஞானம் தெ- தெளிவு பெற்றவங்க எல்லாமே ஒரு இடத்துலயே இருக்கிற மாதிரி தெரியல.
ஆ
மகானுங்கெல்லாம் ஊர் விட்டு ஊர் ஊராக சுற்றி இறை இறைவனுடைய புகழை பாடிட்டே இருந்தாங்க. அது ஒரு இடத்துல தங்காததுக்கு காரணம் என்னங்க ஐயா?
ஆமா. ம் அறிவாளியா இருந்தாங்க, நான் முட்டாளா இருக்கிறேன். இதுதான் வித்தியாசம். இதுதான் சாமி வித்தியாசம். ஏன்னா இப்போ இங்க இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, இவ்வளோ பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனக்குறைகள் இருக்கும். இப்போ அந்த மனக்குறையை தீர்க்கணும், நான் அவனை தொடணும். ஆம்பளையை தொடும்போது அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் நான் ஆம்பளையா பொம்பளையான்னு நான் பார்க்கறது கிடையாது, ஆன்மாவை மட்டும் பார்க்கறது நான். அப்போ இந்த பொம்பளையையும் நான் அதே மாதிரி தொடுவேன். ஆனால் அது என்ன ஆகும்? என்ன ஆகும் இல்லைங்க?
புரியாது.
ஏன்னா அவன் அஞ்ஞானி, அவனுக்கு அதுதான் தெரியும். ஏன்னா அவனால் உண்மை தெரிஞ்சிக்க முடியாது. தெரிஞ்சிக்க முடியாதால சாமியார் பத்தியா பொம்பளை தொட்டார் தொட்டார் தொட்டார். இந்த வம்பு வரக்கூடாதுன்னுட்டு அவன் என்ன பண்ணான், மக்களை விட்டு விலகி வாழ்ந்தான், உபதிரம் இல்லாம வாழ்ந்தான். ஆனா ஊருக்குள்ள வாழறோம் பல இன்னல்களை சந்திச்சாகணும். இப்ப நான் ஏன் கத்தி கிடக்கணும்? எதுக்காக கத்தணும்?
உங்களுக்கு தெரிஞ்ச நன்மையை ஊர் மக்கள்லாம் பயன் அடைக்கணும்.
அது நன்மையான கிடைக்குது. நீ நீ சொல்லிட்டீன்னா அவன்லாம் அப்படியே நன்மையை எடுத்துக்கணும், அப்படியே வழியில் நடப்பான். நான் சொன்னபடி அவன் மனம் எடுத்துக்கினா தான் அவன் நடப்பானே தவிர நம்ம சொன்னதால எடுக்க மாட்டான்.
ஆமாம்.
அது மகான் உணர்ந்தான். அட பாவி, இந்த மானிட இனத்துக்கு எது சொன்னாலும் இவனுக்கு புரிய போறது, இவங்க கூட போய் நம்ம ஏன் மண்டு கட்டி கிடக்கணும், நம்ம ஒதுங்கி வாழலாம்னு புத்திசாலித்தனமா வாழ்ந்தான். ஆனா நம்மளுடைய முட்டாள்தனம் என்னன்னா, நம்ம எல்லாருமே நம்மளை மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதால மக்களோடு இருக்கிறோம். மக்களோடு இருக்கும்போது பல இன்னல்களை நம்ம அனுபவிக்கிறோம். இதான் வித்தியாசம்.